அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வித்தியாசமான முறையில் வடகறி குழம்பு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு வா பார்க்கலாம் வாங்க. Welcome to my channel cook for my chellam. ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு மிளகா, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு அரைங்க பருப்புலேருந்து நல்லா கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க. வரைச்சிட்டு வந்த அந்த கடலை பருப்பு கலவை இதில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததையும் நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வழக்கம் வழக்கமாக இட்லி பானையில் வேக வைப்போம், இல்லைனா வடை மாதிரி பொரித்து செய்வோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே கடையில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வரட்டும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தெறிக்கும். மஞ்சத்தூள் போட்டுட்டிங்கன்னா நம்ம மேலே தெறிக்காது. இப்போது மூணு தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான வடகறிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சிங்க. நீங்கள் நைஸாக அப்படியே மசிச்சு விடுங்க. அதில் வச்சுட்டு இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசால் பொடி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாவை தக்காளியோடையும் வெங்காயத்தோடையும் பொறுமையாக நல்லா வேகட்டும், கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம் மாற்றிடாதீங்க, மசாலா எல்லாமே கரிஞ்சிரும். இப்போது இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெண்டு கப்பு, ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரை ஸ்பூன் உப்பு போட்டோம். இதில் இன்னும் ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வடைக்கு மாவு அரைக்கக்குள்ளே அதுலேயுமே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால உப்பை பார்த்து சேருங்க. கடலைப்பருப்பு அரைக்கக்குள்ளே சின்ன நெல்லிக்காய் சைஸ் நான் கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. குழம்புக்கு இது நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் கொதிக்க வைங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வந்து வதக்கி வச்சிருந்த வடையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அவ்வளோதான், சூப்பரான வடகறி தயார்.